நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மார்ச் மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கடக ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. இந்த ராசி அதிபதி சந்திர பகவான் ஒரு ராசியில் 2.25 நாள் கடந்து பலனை கொடுப்பார். இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8ல் சனி இருக்கார். எல்லாரும் அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனின்னு பயந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனாலும் அஷ்டமத்து சனி தான் இருந்தாலும் உங்களுக்கு 9ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல குரு, இந்த யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல 2 வாரமும் 8ஆம் இடத்துல 2 வாரமும் இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது ஓரளவுக்கு இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத கிரகங்கள் நல்ல பலனையே தரும் அப்படின்னு நம்பலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த மார்ச் மாத கிரகங்களில் உங்களுக்கு இந்த சனி பகவான் ஒன்று தான் கொஞ்சம் அதிகமாக பயமுறுத்துகிற மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வரும், நெகட்டிவ் திங்கிங் செயல்கள் ஏற்படும், தீய செயல்கள் வரும். அதுக்கு நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய் தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். எது எப்படி இருந்த போதிலும் 9ஆம் இடம் 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. குரு பார்வை நல்லா இருக்கிறதால 2ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கிறாங்களோ இல்லையோ குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா 7 குடைவன் 8ல் அஷ்டமத்து சனி நடக்கிறதால.
இந்த அஷ்டமத்து சனின்னா அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து டூ மச் ஆஃப் வேர்ட்ஸ் இல்லை, உண்மையிலே அதுதான் அசிங்கப்படுறது தான் அவமானப்படுறது. சம்மந்தமே இருக்காது, நம்மளை யாராவது திட்டுவாங்க. வேலை பார்க்குறது நல்லா வேலை பார்ப்பீங்க, திடீர்னு பார்த்தா ஏ நீ ஏன் தப்பு பண்ணுற அப்படின்னு ஒன்றும் ஃபால்ட்டே வராத ஜாப்பில் அப்படி நல்லா வேலை செய்வியே அப்படின்வாங்க. அது போல் உங்களுக்கு ஜெர்காகும். இதுதானே ஒழிய மற்றபடி உங்களுக்கு உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் கண்ணியம் உண்டு, மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதால உங்கள் வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கும். வாக்கினையே தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், அரசியல் பிரமுகர்கள், இவங்கெல்லாம் வழக்கறிஞர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம்னே சொல்லலாம். ஏன்னா வாக்கினை கொண்டு அவங்க பெரிய லெவலில் ரீச் ஆவாங்க. எங்கே இருந்த இவ்வளோ நாளாக நல்லா ஆர்குமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னுவாங்க. அப்போது எல்லாருடைய ஃபோக்கஸும் அந்த வழக்கறிஞர் மேலே விழும். அப்போது என்ன ஆகும், அவருக்கு ரேட்டிங் ஏறும் இல்லையா? அப்போ அவருக்கு திறமையும் கூடுது, ரேட்டிங்கும் கூடும். அப்போ உங்களுக்கு பார்க்கும்பொழுது இது மட்டும் இல்லை, வாத்தியாரங்களுக்கும் அப்படி தான், ஜோசியர்களுக்கும் அப்படித்தான், வாக்கினே இருந்து சொற்பொழிவாளர்களும் பார்த்தீங்கன்னா நல்லா சொற்பொழிவு பண்ணுவாங்க. இதுதான் அங்கே இருக்கிற நிலமை. மற்றபடி உங்களுக்கு இந்த ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் கூட ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, தொழில் நல்லா ஃப்ளரிஷ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ கல்வி செல்வங்கள், அந்த அஞ்சாவது படிக்கிற பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே படிக்கிற பசங்க நல்லா படிப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடம் மிக சிறப்பாக இருக்கிறதால ரொம்ப கல்வி நல்லா வரும். மற்றபடி 3ல் கேது இருக்குது. 3ல் கேது இருந்தால் ப்ளஸ் பாயிண்ட்டு நிறைய இருக்குது, மைனஸும் இருக்குது. மைனஸுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இளைய சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு முடியாமல் போகலாம், மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடலாம், அல்லது அவங்க உங்களுக்கு கான்ட்ரவர்சி கருத்து வேறுபாடாக இருப்பாங்க. மற்றபடி இந்த எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் சக்ஸஸ் ஆகாது. ஆனால் செகண்டு தேர்ட் அட்டம்ப்ட்டு 11th ஹவரில் சக்ஸஸ், சூப்பர் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 3ஆம் இடத்துல கேது இருக்குது, கொடுத்து வைக்கணும். உபஜயஸ்தானத்தில் பாவர்கள் அமரணும், அமர்ந்தால் அளவற்ற பலனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அடுத்தது 4ஆம் இடம். 4ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ வண்டி வாகனங்கள் அதை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பழப்பு சூப்பராக போகும். இப்போ இன்னொரு வண்டி கூட வாங்கி இன்னும் ஒரு ஆட்டோ வச்சுருக்கீங்க, இல்லை டாக்ஸி வச்சுருக்கீங்க, இல்லை மட்டலார் வச்சு வேன் வச்சுருக்கீங்க, இன்னொரு வண்டி கூட வாங்கி விடலாம். ஏன்னா நேரம் நல்லா இருக்கும்போது நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க முடியும்.
தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். மாத்திருஸ்தானத்தால் உங்களுக்கு அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. நீங்களும் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணும், வீடு கட்டணும். உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் உங்களுக்கு. அதுவும் ஏதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியே தீருவீங்க இந்த மாதம். அப்படி ஒரு அமைப்பு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு யோகமாக அமைகிறது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால உங்களுக்கு வண்டி வாகனங்கள் பழசை வச்சுட்டு கூட புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே கூட வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மொத்தத்தில் உங்கள் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. என்னதான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்தாலும் சுகவாசியாக இருப்பீர்கள் கடகராசி அன்பர்கள். மனதளவில் ஒன்றா சில பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் ஓரளவுக்கு பாதிக்க, அதாவது உங்களுக்கு ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு ஒரு பிரச்சனைகள் வரும். ஆனால் உடல் ரீதியாக, ஃபிசிக்கல் ரீதியாக உங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. ஏன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானம் திருப்தியாக இருக்குது, 6ஆம் இடம் ஆரோக்கியஸ்தானம் அதை விட சிறப்பாக இருக்குது, எந்த குறையும் கிடையாது. உங்களுக்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்குறார். பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை தேடிக்கிட்டு வரும். பங்காளிக்கு சண்டை, வரவு சண்டை, வாய்க்கால் சண்டை, யாராவது ஒருத்தர் நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற இடத்த ஆட்டையை போடுறதுக்கு ஏதாவது இது வரைக்கும் எனக்கு இடங்குது, அது வரைக்கும் எனக்கு இடங்குதுன்னு வேலையை போட்டு வச்சுருப்பான். அதை போய் பிடிங்கி போடணும் நீங்கள். ஸோ இது போல் ஏதாவது ஒரு சம்பவங்கள், மனதுக்கு பிடிக்காத சம்பவங்கள் நடக்கலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பிள்ளைகளுக்கு கூட உடம்பு முடியாமல் போகலாம், மருத்துவ செலவு வைக்கலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி இந்த 5ஆம் இடத்தை சனி பார்க்குதுன்னு சொன்னால் நீங்கள் சுகவாசியாக இருப்பீங்க, ஆரோக்கியவாசியாக இருப்பீங்க, அழகாக ஏசி போட்டு கட்டில் படுத்துட்டு இருப்பீங்க. இருந்தாலும் சந்தோஷம் இருக்காது உங்ககிட்ட. ஏன்னா 5ஆம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பார்க்குதுன்னா ஏதோ ஒரு மனசு டெப்த்தாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். ஒரு வாரம் இருப்பார். அதுக்கப்புறம் 3 வாரம் 8ஆம் இடம் போயிடுறார். செவ்வாய் அங்கே உச்சமடைகிறார் 2 வாரம். அப்போது செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS. ஏன்னா சூரியன் வராங்க உங்களுக்கு இருக்காரா, அதனால் அந்த நிலைகள் சிறப்பாக இருக்கும். இது தவிர உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க, ப்ரைவேட் செக்யூரிட்டிஸ், அவங்களுக்கும் நல்ல ஒரு சந்தோஷகரமான ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலேயே ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இந்த விவசாயம் சார்ந்த பிரிவில் பணிபுரிபவர்கள். இப்போ விவசாயத்தில் ஆள் கிடையாதுங்க, எல்லாம் மேன் பவரே கிடையாது, எல்லாம் மெஷின் பவர். அப்போ மெஷின் பவர்னால் அந்த மெஷின் எல்லாத்துக்கும் ஒரு மிஷின் வந்தாச்சு, அதெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குல்ல. அப்போ அதை வச்சு பயன்படுத்துகிறவங்களுக்கு நல்ல ஒரு கொண்டாட்டமான ஒரு மாதம். மற்றபடி இந்த சூரியன் வந்து உங்களுக்கு 2 குடையவன் 8ல் இருக்கார். 2 குடையவன் 8ல் இருந்தாலும் உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். வாக்கு விஷயங்கள் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது. இருந்தாலும் தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். அரசியல் பிரமுகர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி அதே சூரியன் உங்களுக்கு 9ஆம் இடம் போயிடுவார். 18 நாள் அங்கே இருக்கார். ராகுவோடு இணைஞ்சிருக்கார். இந்த ராகுவோடு எந்த கிரகங்கள் இருந்தாலும் பிரச்சனை தாங்க. அது 9ஆம் இடம் போனாலே காரகோ பாவனாஸ்தி, ராகு வேறு அமர்ந்திருக்கிறார். தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு உடம்பு முடியாமல் போகும். இந்த கடகராசியில் பிறந்தவங்க அதான் சொல்கிறேன்னா, நீங்கள் சுகவாசியாக இருப்பீங்க, நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆனால் மற்ற எல்லாரையும் பிரச்சனைப்படுத்தும். அது மன உளைச்சல் ஏற்படுத்தும். தந்தைக்கு உடம்பு முடியல, என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, பசங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற ஆகும். இல்லை மனைவிக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு, இப்படி சில மன உளைச்சல்கள் ஏற்படுமே ஒழிய, ஆனால் குடும்பத்தில் பார்த்தா குடும்பம் நல்லா நல்லாவும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த 10ல் குரு இருக்குது. 10ல் குரு இருந்தால் ஒரு சிலருக்கு நல்லா போயிட்டுருக்கும், திடீர்னு தூக்கி டிரான்ஸ்ஃபர் போடுவாங்க எங்கேயாவது ஒரு இடத்துல. அது மன உளைச்சல் ஏற்படுத்தும். குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை வரும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு அது சாதகமாக இருக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகம் சிறப்பாக இருந்ததுன்னு சொன்னால் சாதகமாக இருக்கும். மற்றபடி ஒரு சிலர் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க கூட தொழில் வந்து ஒரு சிலர் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு 8, 9, 10 சந்திராஷ்டம நாளாக வர்றதால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி ஒன்றும் பயப்படாதீங்க. கடகராசிக்கு நிச்சயமாக இந்த மாதம் நல்ல சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், பிள்ளையாரை போற்றுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள்.